காணாமலாக்கப்பட்ட உறவுகள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள். நாம் மாதம் மாதம் முப்பதாம் தேதி ஒவ்வொரு மாதமும் நம் சர்வதேச நீதி கோரி நாம் தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம். ஆனால் இந்த சர்வதேசமும் நம் உறவுகளை ஒரு கண் திறந்து பார்த்து எமக்கான நீதியை வெகு விரைவில் வழங்க வேண்டும் என்பதையும், இந்த மார்ச் மாதம் நடைபெறப் போகின்ற ஜெனீவா கூட்டத்தொடரிலாவது இந்த உறவுகளுக்கு, இந்த தெருவில் நின்று போராடுகின்ற உறவுகளுக்கு, தமது உறவுகளை தேடி போராடுகின்ற உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறையூடாக நமக்கு சர்வதேச நீதியை வழங்க வேண்டும் என்பதை நாம் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட உறவுகள், விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட கடத்திச் செல்லப்பட்டவர்கள், ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து கடத்திச் செல்லப்பட்டவர்கள், மரணச் சான்றிதழும் வேண்டாம், மரணச் சான்றிதழும் வலியுறுத்து, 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 நமக்கான நீதி. ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், ஒப்படைக்கப்பட்ட எமது விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள். சர்வதேச விசாரணை வேண்டும், வேண்டும். சர்வதேச விசாரணை. வணக்கம், எனது பெயர் சிவானந்தன் ஜெய்தா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் நாம் மாதம் மாதம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு முப்பதாம் தேதியும் சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தினை செய்து வருகின்றோம். ஆனால் இந்த சர்வதேசமும் இதுவரை காலமும் எமக்கான நீதியை வழங்காமல் மறுத்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், இந்த மார்ச் மாதத்தில் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரிலாவது எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக ஐசிசிக்கு பாரப்படுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை அவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதற்கு வழிவகுத்து எமது உறவுகள் சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இறப்பதற்கு முன்பு எமது உறவுகளுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்றும், முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் இறந்திருக்கின்றார்கள், அவர்களது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல். எனவே இந்த இலங்கை அரசானது பரிணாம குழுவிலிருந்து ஓஎம்பி தொடக்கம் இன்றைக்கு டிஆர்சியிலிருந்து எல்லாமே ஒரு கேள்விக்கு உட்படுத்திய உங்கள் மக்களை ஒரு பேக்காட்டுகின்ற நாடகமாகவும் சர்வதேசத்தை பேக்காட்டுகின்ற ஒரு இதுக்குள்ளேயும் கொண்டு போய் ஒரு ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களின் ஏமாற்று நாடகத்துக்கு இந்த சர்வதேசம் இடம் கொடுக்காமல் எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக எமது உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் நாம் தொடர்ச்சியாக பதினைஞ்சு வருடமாக போராடி கொண்டிருக்கின்றோம். இனியாவது இருபத்தைந்தாவது ஆண்டிலேயாவது நாம் மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த சர்வதேசம் வழிவகுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த நேரம் கேட்டுக்கொள்கிறேன்.